Hi friends, welcome to K B C Samaiyal. இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப சூப்பராக நல்ல சாஃப்டாக கல்யாண வீட்டு ஸ்டைலில் அதே டேஸ்ட்டில் ரொம்ப ரொம்ப சூப்பராக rava kesari செய்ய போகிறோம். செம்ம சூப்பராக இருக்கும். அங்கே எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி அதில் ஆல் ஆப்ஷனும் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோஸும் நோட்டிஃபிகேஷனாக வரும். சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்க்குற புது வியூவர்ஸும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு க்ளீனான கடாயில் ஒரு மூணு ஸ்பூன் நெய் வந்து சேர்த்துப்போம். நெய் நல்லா மெல்ட் ஆகி வரட்டும். இப்போ நெய் நல்லா மெல்ட் ஆகி சூடாயிடுச்சு. இதில் முந்திரி பருப்பு வந்து சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கட் பண்ணி வச்சுருக்க பாதாம் பருப்பும் சேர்த்துக்கலாம். நீங்கள் வந்து உங்களுக்கு பிடிச்ச எந்த நட்ஸ் வேணாலும் சேர்த்துக்கலாம், எவ்வளோ நாளும் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா வந்து ரோஸ்ட் பண்ணி விட்டுப்போம். ஸ்டவ் வந்து லோ டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா பொன்னிறமாக வறுத்து விட்டுக்கலாம். நம்ம கேசரிக்கு வந்து நெய்யும் நட்ஸும் கொஞ்சம் அதிகமாக சேர்க்கும் போது டேஸ்ட் ரொம்ப சூப்பராக வந்துருக்கும். நான் இன்றைக்கி முந்திரி, பாதாம், கிஸ்மிஸ் மட்டும் எடுத்துருக்கேன். நீங்கள் வந்து உங்களுக்கு பிடிச்ச எந்த நட்ஸ் வேணாலும் சேர்த்துக்கலாம். சாரா பருப்பு, வெள்ளரி விதை எதுனாலும் சேர்த்துக்கலாம். நீங்கள் நிறைய நட்ஸ் சேர்க்கும் போது டேஸ்ட் ரொம்ப சூப்பராக வந்துருக்கும். இப்போ லைட்டாக வந்து வறுத்து விட்டாச்சு. லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகிடுச்சு. இப்போ வந்து கொஞ்சம் முந்திரி பருப்பு வந்து சேர்த்துப்போம். அதையும் சேர்த்து நல்லா வறுத்து விட்டுக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இப்போ இதை வந்து எடுத்து வந்து வச்சிடலாம். இப்போ எல்லா நட்ஸையும் எடுத்தாச்சு. இப்போ அதே நெய்லேயே ஒரு கப் அளவுக்கு ரவை வந்து சேர்த்துக்கலாம். ஸ்டவ் வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. லோ ஃப்ளேம்லேயே வச்சு ஒரு ரெண்டுலேருந்து ஒரு மூணு நிமிஷத்துக்கு நல்லா வாசனை வர அளவுக்கு அந்த நெய்யிலே வறுத்து எடுத்துப்போம். ஏற்கனவே வந்து வறுத்த ரவை தான். நம்ம இன்னும் கொஞ்சம் நெய்யில் வந்து வறுக்கும் போது இன்னும் நல்லா வாசமாக டேஸ்ட் ரொம்ப சூப்பராக வந்துருக்கும். இப்போ ரவையை வந்து வறுக்கிற நேரத்துலையே சைடில் கொஞ்சம் வெந்நி வந்து போட்டு எடுத்துக்கலாம். ரவை வந்து ரொம்பவும் வறுத்துடக்கூடாது, கலர் சேஞ்ச் ஆகிடக்கூடாது. நல்லா வாசம் மட்டும் வந்தால் போதும். ரெண்டுலேருந்து ஒரு மூணு நிமிஷத்துக்கு மட்டும் லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வறுத்து எடுத்துப்போம். நம்ம இந்த மாதிரி நெய்யில் வந்து வறுக்கும் போது ரவை நல்லா சாஃப்டாக இருக்கும், நல்லா உதிரி உதிரியாக வந்துருக்கும், சூப்பராகவும் இருக்கும். இப்போ ரவை வந்து நல்லா வந்து வறுத்து விட்டுட்டோம். இப்போ வெந்நீர் நல்லா சூடாயிடுச்சு. இதை வந்து சேர்த்துடலாம். சேர்த்தாச்சு. நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். நல்லா கட்டி கட்டியான மாதிரி ஆயிடும். ஒரு கப் ரவைக்கு ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி வந்து நான் வந்து சேர்த்துருக்கிறேன். தண்ணி சேர்த்த உடனே நல்லா கெட்டியாக ஆரம்பிச்சிடும். ஸ்டவ் லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. நீங்கள் ஹை ஃப்ளேமில் வச்சிட்டிங்கன்னா சட்டுன்னு கெட்டியாயிரும். ஆனால் டேஸ்ட் வந்து ஒழுங்காக வந்து இருக்காது. லோ ஃப்ளேம்லேயே வச்சிட்டிங்கன்னா நல்லா சூப்பராக சாஃப்டாக வெந்து வந்து கிடைக்கும். அந்த அளவுக்கு கொஞ்சம் கெட்டியாயிடுச்சு. சட்டுன்னு பாருங்கள் கெட்டியாயிடுச்சு. இந்த அளவுக்கு நல்லா கெட்டியானதுக்கப்புறம் ஒரு மூணு ஏலக்காவை நல்லா ஃப்ரெஷ்ஷாக தட்டி வச்சுருக்கேன், அதை சேர்த்துப்போம். கலருக்காக நான் வந்து கொஞ்சமாக வந்து மஞ்சள் தூள் வந்து சேர்க்குறேன். உங்ககிட்ட வந்து குங்குமப்பூ இருந்ததுன்னா அதை கொஞ்சமாக வந்து எடுத்து கொஞ்சம் சுடுதண்ணியில் போட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. குங்குமப்பூ கூட நீங்கள் சேர்த்துக்கலாம், அந்த தண்ணியை கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் வந்து என்கிட்ட வந்து என்கிட்ட வந்து குங்குமப்பூ இல்லை, ஸோ அதனால் வந்து இந்த மாதிரி மஞ்சத்தூள் வந்து சேர்த்துருக்குறேன். நீங்கள் ஃபுட் கலருக்கு பதிலாக இந்த மாதிரி மஞ்சத்தூள் வந்து சேர்த்துக்கலாம். நல்லா கலராகவும் இருக்கும், ஃபுட் கலர் சேர்க்காமலேயும் இருக்கலாம்.
இப்போது இந்த அளவுக்கு நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டோம். இதில் நம்ம சுகர் வந்து சேர்த்துப்போம். ஒரு கப் ரவைக்கு ஒன்றரை கப் சீனி கரெக்டாக இருக்கும். இது ரொம்ப அதிகமாக இனிப்பு சேர்த்துப்பீங்கன்னா ரெண்டு கப் அளவுக்கா சீனி வந்து எடுத்துக்கோங்க. நான் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் சேர்த்துக்கிறேன். இப்போ நம்ம சீனி சேர்த்ததுக்கப்புறம் இன்னும் நல்லா மெல்ட் ஆகி வரும். நல்லா கலந்து விட்டுப்போம். இந்த அளவுக்கு நல்லா மெல்ட் ஆகி வந்திருக்கு. நல்லா கைவிடாமல் கலந்துட்டுப்போம். ஸ்டவ் லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. சட்டுன்னு செஞ்சிடலாம், பத்து நிமிஷம் தான் ஆகும். லோ ஃப்ளேம்லேயே வச்சு செய்யுங்க. இப்போ ஒரு மூணு நிமிஷம் ஆயிருக்கு. பாருங்கள், நல்லா கெட்டியாகி வந்திருக்கு. நல்லா சூப்பராக வந்து வந்திருக்கு. ஒரு ஸ்பூன் நெய் வந்து சேர்த்துக்கலாம். நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி நீங்கள் வந்து இந்த கேசரிக்கு வந்து நெய்யும் நட்ஸு கொஞ்சம் அதிகமாக சேர்க்கும் போது டேஸ்ட் சூப்பராக வந்துருக்கும். நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். மிக்ஸ் பண்ணி விட்டுப்போம். நம்ம சேர்த்துருக்க நெய் எல்லாமே நல்லா அப்சர்வ் ஆகி வரணும். அந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லாவே வந்து கெட்டியாகி வந்திருக்கு. நம்ம சேர்த்த நெய் எல்லாமே நல்லா அப்சர்வ் ஆகிடுச்சு. நல்லா கெட்டியாகி வந்திருக்கு. இன்னும் ரெண்டு நிமிஷத்துக்கு நம்ம நல்லா கைவிடாமல் கலந்து விட்டுட்டு இருப்போம். ஸ்டவ் நல்லா லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. கேசரியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் நல்லா லோ ஃப்ளேமில் வச்சு செய்யும் போது தான் நல்லா பர்ஃபெக்டான கன்சிஸ்டன்சியோட சூப்பராக வந்து வரும். டேஸ்ட்டுமே நல்லா வந்துருக்கும். இப்போது இன்னும் ரெண்டு நிமிஷம் ஆயிருக்கு. பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா கெட்டியாகி இருக்குன்னு பாருங்கள். இப்போ இந்த நேரத்தில் நம்ம ஃபஸ்ட்டு வறுத்து வச்சுருக்க நட்ஸ் எல்லாத்தையுமே வந்து சேர்த்துக்க போகிறோம். சேர்த்தாச்சு. இது கூட வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு டுட்டி ஃப்ரூட்டி வந்து சேர்த்துக்கலாம். இது வந்து ஆப்ஷனல் தான், பார்க்கறதுக்கு நல்லா இருக்கும், சாப்பிடும்போது நல்லா டேஸ்ட்டாக வந்துருக்கும். உங்ககிட்ட இருந்துச்சுன்னா சேர்த்துக்கோங்க, ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இப்போ அதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுப்போம். பாருங்கள், பார்க்கறதுக்கு அவ்வளோ சூப்பராக அந்த கலர்ஃபுல்லாக வந்திருக்கு. நல்லா கெட்டியாயிடுச்சு. இந்த அளவுக்கு நல்லா கெட்டியானதுக்கப்புறம் கடைசியாக ஃபைனலாக ஒரு ஸ்பூன் நெய் வந்து சேர்த்துப்போம். நம்ம இந்த மாதிரி ஃபைனலாக மேலே நெய் சேர்க்கும் போது டேஸ்ட் ரொம்ப சூப்பராக வந்துருக்கும். நெய் சேர்த்து ரொம்ப மிக்ஸ் பண்ணி விட தேவையில்லை. லைட்டாக அந்த மாதிரி கலந்து விட்டுக்கிட்டால் போதும். இந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ சூப்பரான ரவா கேசரி ரெடி ஆகிடுச்சு. நீங்களே பாருங்கள், நம்ம சேர்த்து நெய் எல்லாமே நல்லா பிரிஞ்சு வந்து வந்திருக்கு. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு, நீங்களே பாருங்கள். இப்போ இதை எடுத்து வந்து வச்சிடலாம். இப்போ ரொம்ப ரொம்ப சூப்பரான வாயில வச்ச உடனே கரைஞ்சிடும் அவ்வளோ சூப்பரான ரவா கேசரி ரெடி ஆகிடுச்சு. இப்போ சூப்பரான ரவா கேசரி ரெடி ஆகிடுச்சு. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், செம்ம சாஃப்டாக இருக்கும். எவ்வளோ ஆறுனாலுமே வந்து அதே சாஃப்ட்டோட அப்படியே வந்து இருக்கும். கெட்டியாக வந்து ஆகாது, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் வீட்டில் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் நிறைய வீடியோஸ் பார்க்கணும் மறக்காம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல் ஏற்கனவே வச்சு கல்யாண வீட்டு ஸ்டைலில் ரவா கேசரி செஞ்சிருப்போம். அதோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறேன், மறக்காம செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். Thanks for வாட்சிங்.